பத்ரி எந்த மேடையில் இருந்தாலும் நான் களைக்காமல் சளைக்காமல் சொல்லக்கூடிய ஒன்றை மீண்டும் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா அவ்வளவு உதவி நீங்கள் செஞ்சிருக்கீங்க. எத்தனையோ புத்தகங்கள் அவர் வெளியிட்டிருக்கிறார். அதில் இலந்தை ராமசாமி எழுதிய மகாகவி பாரதியார் வரலாறு, வாவேசு ஐயருடைய வரலாறு, நம்முடைய ஹரிகிருஷ்ணனுடைய பாஞ்சாலி சபதம் விளக்க உரை, அனுமன் வார்ப்பும் வனப்பும், இந்த புத்தகங்கள் எனக்கு செய்து கொண்டிருக்கின்ற உதவிக்காக பத்ரிக்கு நான் நிறையவே கடன்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி அவரை இப்பொழுது பேச வைக்கிறேன்.
வணக்கம். என்ன, நான் எதை பற்றி பேசுறதுன்னு தெரியல. ஏன்னா இந்த புத்தகங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறத வந்து விளக்கமாக பேசக்கூடிய தகுதி எனக்கு கிடையாது. அந்த கட்டுரை ஜீவகரிகாலன் கடைசியாக சொன்ன அந்த புத்தகம் நான் பார்த்ததில்லை, படித்ததில்லை. அதனால் அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறதும் தெரியாது. லலிதா சகஸ்ரநாமம் பற்றி ஆழமாக பேசுவதற்கான அறிவும் எனக்கு கிடையாது. ஆனால் வாழ்த்தலாம். ரம்யா செய்து கொண்டிருக்கக்கூடிய செயல்கள், அவருடைய புத்தகங்கள். கிருஷ்ணா அவர் இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன், எனக்கு தெரியாது, அவர் நான் பார்த்தது கிடையாது இதற்கு முன்னால். அந்த UNDER THE TREE foundation செய்கிற செயல்கள் பற்றி எனக்கு மேலோட்டமாகத்தான் தெரியும். ஆனால் அது ஒரு முக்கியமான செயலை செய்து கொண்டிருக்கிறதுங்கிறது இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் பார்க்கும் பொழுது தெரிகிறது. அதில் நிறைய குழந்தைகள் உட்கார்ந்துருக்காங்க, நிறைய பெரியவர்களும் உட்கார்ந்துருக்காங்க. இந்த ஆடியோ அப்படிங்கிறது வந்து நான் முதல்ல கொஞ்சம் டென்டேட்டிவாக தான் அதை அணுகினேன். எனக்கு படிக்கிறது தான் அதிகமாக பிடிக்கும். கேட்கிறதுல நிறைய தொலைச்சிடுறோம் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. நான் நிறைய ஆடியோ புத்தகங்களெல்லாம் பப்ளிஷ் பண்ணதுக்கு பிறகு அது எதுவுமே நான் கேட்டது கிடையாது. அது பெரும்பாலும் எதற்காக பப்ளிஷ் பண்ணோம்னா, படிக்க தான் மாட்டேங்கிறான், கேட்டாவ தொலைக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரொம்ப ஒரு விரக்தியோட பண்ணது தான் அது. சரி போ அப்படின்னு. ஏன்னா நான் எனக்கு வந்து கேட்கறதுல அவ்வளோ ஆழமாக நிறுத்தி குறிப்பெடுத்து திரும்ப படித்து மொதல் பக்கம் போய் எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் மார்ஜினில் எழுத முடியாது, எதுவுமே பண்ண முடியாது.
ஆனால் அதற்கு பிறகு நான் இப்போ வந்து நிறைய பாட்காஸ்ட் கேட்குறேன், நிறைய ஆடியோ புத்தகங்களும் கேட்கிறேன். ஒன்றும் பெரிய நம்பிக்கையினால் இல்லை, ஒன்றுமே படிக்காமல் போகிறதுக்கு. இப்போ அதோடைய அச்சுப்பிரதின்னு ஒரு 100 புத்தகம் நான் படிக்க வேண்டியதை அடுக்கி வச்சுருக்கேன். அது எதையும் நான் படிக்க போகிறதில்லை, அதற்கான நேரம் இல்லை. அதில் ஏதோ 1-2 தான் படிக்கிறோம். குறைஞ்சபட்சம் காரில் போகும்பொழுது படிச்சுட்டு போக முடியாது. அப்போ நம்ம இது மாதிரி போட்டு கொஞ்சம் கேட்போம், காலையில் எழுந்தோடனே வீட்டு வேலைகளெல்லாம் செய்யும் பொழுது கேட்போம் அப்படிங்கிற விதத்தில் தான் நான் ஆடியோவை அணுகிட்டு இருக்கேன். அதுலேயும் வந்து நிறைய நான் அதில் மாற்றமே இல்லை, அது ஓடிக்கிட்டே இருக்கும். திடீர்னு நம்ம ஒரு சென்டென்ஸ் மிஸ் ஆகிடும். அதில் இங்கே அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பும் பொழுது உடனே போய் நிறுத்தி 30 செகண்ட்ஸ் பின்னாடி போயெல்லாம் கேட்கறது இல்லை. சரி போடு, என்ன அது என்ன விட்டுருக்கோ அதை வந்து நிறைவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். ஆனால் பலருக்கு இந்த ஆடியோங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானதாக நான் பார்க்கிறேன், முக்கியமாக சிறு குழந்தைகளுக்கு. ஏன்னா படிக்கிறதுங்கிறதுல ஒன்றும் ஆழமாக இறங்கலை, அதற்கான ஒரு சில அடிப்படைகள் கூடி வரலைங்கிற குழந்தைகளுக்கு இது ரொம்ப உபயோகமானது. இரவு தூங்கும் பொழுது கேட்பதற்கு மிகவும் இனிமையானது. அப்போ இருட்டி லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிடலாம், படுத்துட்டு அப்படியே கேட்டுட்டு தூங்கி போயிடலாம். வயதானவர்களுக்கு இதில் பெரிய நன்மை இருக்குது. இப்போ என்னாலேயே வந்து படிக்கணும்னா கண்ணாடி போடாமல் படிக்க முடியல. கண்ணாடி போட்டுட்டு எப்படி இப்படி திரும்பி இப்படி திரும்பி படுத்துட்டுலாம் படிக்க முடியல, சரியாக ஃபிட் ஆக மாட்டேங்குது. அதனால் அச்சு புத்தகம் படிக்கிறதுல நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் காதில் இந்த இயர்பாட்ஸ் போட்டுக்கிட்டு கேட்கலாம். அதனால் கேட்கறதுல சௌகரியம் இருக்குது. அதை நிறைய பேர் பயன்படுத்துறீங்க அப்படிங்கிறது தெரியுது. இதை இன்னும் விரிவாக்க முடியும் அப்படிங்கிறதும் தோணுது. ஆனால் வயதாக வயதாக படிக்கிறதும் குறைய போகுது, கேட்கறதும் குறைய போகுது. காதில் எதுவும் கேட்கவும் போகிறதில்ல, படிக்கிறதுலையும் கஷ்டங்கள் இருக்கும். அதனால் அந்த இளமை காலம் இருக்கும் பொழுதே எப்படி நாராயணான்னு சொல்லிடுற மாதிரி அப்படியே இந்த எவ்வளோ தூரம் படிக்க முடியுமோ கேட்க முடியுமோ அதை கேட்டுடுறது நல்லது அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை நாங்களும் ஒரு வருஷன் ஒன்று போட்டிருக்கோம். அதுக்கு ரொம்ப அழகான ஒரு பெயர் எங்களுடைய எடிட்டராக அப்போ சிவகுமார்னு ஒருத்தர் இந்த ஆன்மீக வரிசை புத்தகங்களை எடிட் பண்ணுறதுக்கு இருந்தார். அதுக்கு அவர் கொடுத்திருந்த பேர் வந்து அழகிக்கு 1000 நாமங்கள். இந்த அழகிய 1-2 இடத்துல பார்த்ததை மட்டும் நான் சொல்லிட்டு உட்காந்துடுறேன். ஏன்னா ஏதாவது சப்ஜெக்டில் பேசணும், இல்லாட்டி சரியா இருக்காது இந்த மாதிரியான ஒரு அவையில்.
லலிதா, துர்கா, துர்கா தான் லலிதாவா? ரெண்டு பேருக்கு என்ன தொடர்பு? அதெல்லாம் நம்ம தேடலாம். ஆனால் எனக்கு நிறைய சிற்பங்கள் மீது ஒரு பெரும் நாட்டம். Chennai க்கு மிக அருகில் மாமல்லபுரத்தில் வந்து ஒரு மிக பிரமாதமான ஒரு சிற்ப பட்டறையே அங்கே இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அதில் மகிஷமர்தினி குகை என்று ஒன்று இருக்குது. அந்த குகையில் ஒரு பெரிய ஒரு போர்க்காட்சி ஒன்று. அந்த போர்க்காட்சியில் சிங்கத்தின் மீது ஏறி துர்கை மகிஷனோடு பொருதும் காட்சி. அதை அப்படியே பலமுறை பார்த்துருக்கேன், இப்போ தினமும் பார்த்து கொண்டிருக்கேன். அதை வந்து ஒரு பெரிய ஒரு ஃபோட்டோ எடுத்து மிகப்பெரிய ஒரு பிரிண்ட் ஆக்கி அதை வந்து வீட்டில் துணியில் பிரிண்ட் பண்ணி சட்டம் அடித்து பொருத்தி வச்சுருக்கோம். என்ன ஒரு ஒரு அற்புதமான ஒரு ஒரு கோலம். அதை வந்து வடித்திருக்கக்கூடிய அந்த சிற்பி என்ன அங்கே கொண்டு வந்திருக்கார் அப்படிங்கிறத வந்து ஒரு மிக ஆக்ரோஷமான ஒரு அரக்கன். ஆனால் போரில் அடிபட்டு தோல்வியுற்று கொஞ்சம் கொஞ்சமாக தோற்றுக்கிட்டு இருக்கான். அது ஒரு எருமை தலை. இப்போ இந்த வேகமாக துரத்தி கொண்டு போகப்படும் ஒரு எருமையானது அது மூச்சு விடுது பயங்கரமாக, தாங்க முடியல, ஓடி ஓடி களைச்சு தன்னுடைய சக்தியெல்லாம் இழந்து. அதை நீங்கள் அந்த சிற்பத்தில் பார்க்கலாம். அந்த நாக்கு வெளியில தள்ளி மூக்கு அப்படியே அது புஷ்னு மூச்சு விடுறத அதுக்கு முன்னாடி போய் நின்னா நம்மளால பார்க்க முடியும். ஆனாலும் அந்த அதாவது தோற்று போய்விடவில்லை. கையிலே தலையிலே கிரீடம் இருக்கிறது. அது ஒரு குறிப்பால் உணர்த்தக்கூடிய ஒன்று. தலையில கிரீடம் இருக்கு, இன்னும் கொடி அந்த குடை இருக்கிறது அப்படின்றால் இன்னும் அவங்க களத்துல இருக்காங்க, இன்னும் தோல்வி அடையலை. ஆனால் சற்றே ஒரு காலை பின்வாங்கி அப்படி தோற்று போய்கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நிலை. ஆனாலும் கையில் அந்த பலத்தோடு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம், கதை ஆயுதம், அதால துர்கையை தாக்கக்கூடிய ஒரு நிலையில அவன் வந்து கடைசியாக தன்னுடைய முழு பலத்தையும் பிரயோகித்து ஓங்கி அடிக்க வேண்டும் என்று முயற்சி பண்ணிட்டு இருக்கான். துர்கை அப்படியே முன்னேறி சிம்ஹ வாகனத்தில் ஏறி தொடர்ந்து தாக்கி கொண்டே வருகிறாள்.
பல்வேறு கைகள், அதில் அம்பு வில் ஒரு பக்கமாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் அந்த இறுதி காட்சிக்காக இடுப்பிலிருந்து ஒரு வாளை உருவி மகிஷனுடைய தலையை வெட்டி சாய்க்க வேண்டும், அவ்வளோதான். அதற்கு இறங்க ஆயத்தமாக ஒரு காலை மடித்து இறங்கிறதுக்கான ஒரு தயாரிப்பு. இதுதான் வந்து அந்த ஓவியர், அந்த சிற்பி அப்படியே வடித்திருக்கிறார். இதை பார்க்கும் பொழுது அவ்வளவு பரவசமாகவும் அவ்வளவு ஒரு ஆச்சரியமாகவும் இருக்கும். எப்படி ஒரு சிற்பி இவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு ஓவியத்தை, ஒரு சிற்பத்தை உருவாக்கி அந்த இடத்திலே வைத்திருக்க முடியும்? அது எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக, எத்தனை நூறு ஆண்டுகளாக, ஆயிரத்தி சொச்சம் வருடமாக அது அங்கே இருக்கிறது. அதுதான் வந்து ஒரு உயிரோட்டம் கொண்டதாக முன்னாடி கொண்டு வர்றது. அதே மாதிரியான ஒன்றை எழுத்திலே கொண்டு வர முடியுமா? தேவியை விதவிதமாக வர்ணித்து அதை அப்படியே கொண்டு வந்து நம்ம கண்ணு முன்னாடி நிறுத்த முடியுமா என்பதைத்தான் நம்முடைய எண்ணற்ற ரிஷிகள் அதை செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய எழுத்துக்களின் மூலமாக தமிழிலே, சம்ஸ்கிருதத்திலே முக்கியமாக அதை நாம் அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரியாக இந்த மாதிரியான ஒரு எளிமை விளக்கமாக பலர் முயற்சி செய்திருக்கிறார்கள். அதிலே ரம்யாவுடைய இந்த முயற்சி, கிருஷ்ணா ரெண்டு பேருடைய பேரும் போட்டிருக்கு, இருவரும் இணைந்து அதை கொண்டு வந்திருப்பதை நான் படித்து மேற்கொண்டு தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். அவங்க அதை எப்படி அந்த எழுத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் தமிழிலே நமக்கு புரியக்கூடிய விதமாக என்பதை அவர்களுக்கு என்னுடைய பாராட்டு. மேலும் மேலும் கதைகளையும் சொல்லி எழுத்திலும் கொண்டு வந்து ஒளி வடிவிலும் எழுத்து வடிவிலும் நம் அனைவரையும் மகிழ்விக்க வேண்டுமாறு வாழ்த்தி அமைகிறேன். நன்றி.